திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 68 மதுரை காண்டம் திருமணப்படலம் பகுதி 6. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை ஒட்டி மதுரை நகர் எவ்வாறு அலங்கரிக்கப்படுகின்றது, மதுரை மக்கள் எவ்வாறு தங்களையும் வீட்டையும் ஊர்களையும் அலங்காரம் செய்கின்றனர் என்பதையெல்லாம் விளக்கிய ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இனி 4 வேதங்களின் எல்லை கடந்த சிவபெருமானார் திருமணம் செய்ய வருகின்ற திருத்தோற்றத்தை நமக்கு எடுத்துச் சொல்ல தொடங்குகின்றார். குறிஞ்சி நில பொருட்களாலும் முல்லை நில பொருட்களாலும் மருத நில பொருட்களாலும் நெய்தல் நில பொருட்களாலும் இம்மதுரை நகர் சொல்ல முடியாத மங்களம் நெருங்கி பொலிய இம்மதுரை மாநகருக்கு சிவபெருமான் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையை திருமணம் செய்வதற்காக எழுந்தருளுகின்ற திருத்தோற்றம். ஒப்பில்லாத அருட்சக்தியாகிய தடாதகை பிராட்டியார் மதுரைக்கு சென்ற பின்பு சர்ப்பங்களுக்கெல்லாம் இறைமைத்தன்மை உடைய ஆதிசேஷனாகிய ஆபரணத்தை அணிந்த சோமசுந்தர கடவுள் அங்கே யுத்த களத்திலிருந்து நீங்கி புறப்பட்டு வெள்ளியங்கிரியான திருக்கயிலையை அடைந்து அங்கே போகநாயகனாய் எல்லா உயிர்களுக்கும் போகத்தை தந்தருளும் திருக்குறிப்பை கருணை உடைய நந்தி நாயனார் திருவுள்ளத்திலே கண்டு தெளிந்து கொள்கின்றார். இனி இந்திரன், திருமால், பிரம்மன், ருத்ரர்கள் ஆகிய எல்லோருக்கும் செய்தி அனுப்பி திருக்கயிலாய மலைக்கு வரச் செய்ய வேண்டும் என்று நந்தியம்பெருமான் திருவுள்ளம் கொண்டார். சங்குகர்ணன் முதலாக இருக்கின்ற சிவகண அதிபர்களை அனுப்புகின்றார். ருத்ரரும் விஷ்ணுவும் பிரம்மனும் முதலிய பெரிய தேவர்கள் வசிக்கும் பெரிய பதங்களை அடைந்து அந்த தேவர்களின் ஸ்தானங்களுக்கு சென்று சிவகண அதிபர்களெல்லாம் எங்கள் இறைவனாகிய சிவபெருமானுடைய திருக்கல்யாண மகோத்சவத்தை அறிவிக்கின்றார்கள். அந்த செய்தியை கேட்டு தம்மை மேற்கொண்டு விழுங்குகின்ற பெரிய அன்பு பின்னே நின்று தள்ள எல்லோரும் விரைவாக வரத் தொடங்குகின்றார்கள். அவ்வாறு வருபவர்களில் முதலில் காலாக்னி ருத்ரர் வருகின்றார். அவருடைய ஸ்தானத்தை பற்றி ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் ஒரு திருப்பாடலில் விளக்குகின்றார். 5 கோடி யோசனை புகைந்து இரு மடங்கு அழன்றவர் தமைப்போல் ஈரஞ்சு தீ உருத்திரர் புடையுடுத்த அவர் அழர் கண் நற் பூதங்கள் 500 ருத்திரர் அண்டத்து உச்சியர் அரி அயன் முதல் தேவர் அஞ்சும் ஆணையும் ஆற்றலும் படைத்தவர் அடுகுரட்படை வீரர் என்று இந்த திருப்பாடல். 5 கோடி யோசனை தூரம் புகைந்து 10 கோடி யோசனை தூரம் தீக்கொழுந்துவிட்டு எரியும் காலாக்னி ருத்ர நாயனார். அவரைப் போல அவரை சூழ்ந்து இருக்கின்ற 10 காலாக்னி ருத்ரர்கள். இந்த 10 காலாக்னி ருத்ரர்களுக்கும் ஒவ்வொருவரையும் புடைசூழ்ந்து சேவித்து நிற்கும் ஒவ்வொரு கோடி ருத்ரர்கள் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இதை வர்ணிக்கின்றார். ஸ்ரீ காலாக்னி ருத்ர நாயனார் அவர் கீழ் அண்ட கடாகத்தினுடைய கணம் அது 1 கோடி யோசனை. அந்த கீழ் அண்ட கடாகத்தில் இருக்கின்ற காலாக்னி ருத்ரருக்கு கனகமயமான ஆலயம் கோட்டியோஜனை உயரம். அதில் காலாக்னி ருத்ரர் இருக்கின்ற சிங்காசனம் 1000 யோஜனை உயரம், 2000 யோஜனை விஸ்தாரம். அந்த சிங்காசனத்தில் காலாக்னி ருத்ரர் வீற்றிருப்பார். அவருடைய திருமேனியில் அக்னி ஜுவாலை 10 கோடி யோஜனையும் அந்த ஜுவாலையின் புகை 5 கோடி யோஜனையும் உடையவராக வீற்றிருப்பார். இந்த காலாக்னி ருத்ர தேவநாயனார் வலது கையில் மிகவும் பிரகாசத்தை உடைய வாள் மற்றும் அம்பு, இடது கையில் கட்கமும் வில்லும் ஏந்தியிருப்பார். இந்த காலாக்னி ருத்ரதேவ நாயனாரை சூழ்ந்து அவரைப் போலவே 10 ருத்ரர்கள் இருப்பார்கள். இந்த 10 ருத்ரர்களில் ஒவ்வொரு ருத்ரரையும் சூழ்ந்து ஒவ்வொரு கோடி ருத்ரர்கள் பரிவாரமாக சேவித்து இருப்பார்கள். இனி அண்டத்தின் உச்சியில் 100 ருத்ரர்கள் இருப்பார்கள். அவர்களும் புறப்பட்டு வருகின்றார்கள். இவர்கள் அண்ட கடாகத்திற்கு வெளியே 10 திசைகளிலும் இருக்கின்ற 100 புவனத்திலும் 100 ருத்ரர்கள் இருப்பார்கள். பொன்மயமான அண்ட கடாகத்திற்கு வெளியே இந்திர திசையில் கபாலீசர், அசன், புத்தன், வஜ்ரதேகன், பிரம்மத்தனன், விபூதி, அவ்யன், சாத்தா, பினாகி, திரிஜோதியன் என்று 10 ருத்ரர்கள் இருப்பார்கள். இனி அக்னி திசையில் ருத்ரன், உதாசனன், பிங்களன், காதகன், அயன், ஜுவலன், தகனன், வெப்புரு, பிரம்மாந்தகன், க்ஷயாந்தகன் என்று 10 ருத்ரர்கள் இருப்பார்கள். யமனது திசையில் யாமியன், மிருத்யு, அரண், தாதா, விதாதா, கத்ரு, காலன், தன்மன், சங்கியோத்தரன், வியோக்ருதன் என்று 10 ருத்ரர்கள். இனி நிருதி திசையில் நிருதி, மாரணன், அரந்தா, குரூரதிருஷ்டி, பயாந்தகன், ஊர்த்வகாயன், விரூபாக்ஷன், தூமிரு, லோகிதன், தெங்கிருஷ்டினன் என்று 10 ருத்ரர்கள். வருண திசையில் பெலன், அதிபலன், பாச அத்தன், மகாபலன், ஸ்வேதா, ஜெயபுத்திரன், தீர்க்கவாகு, ஜலாந்தகன், வடவாமுகன், தீமான் என 10 ருத்ரர்கள் இருப்பார்கள்.
வாயு திசையில் சீக்கிரன், லகு, வாயுவேகன், தீக்ஷணன், சூக்ஷுமன், க்ஷயாந்தகன், பஞ்சாந்தகன், பஞ்சசிகன், கபத்தி, மேகவாகனன் என்று 10 ருத்ரர்கள். இனி குபேர திசையில் நிதீசன், ரூபவான், தன்யன், சௌமியன், சௌமியதேகன், பிரமர்த்தனன், சுப்ரகடன், பிரகாசன், லக்ஷ்மீவரன், சோமேசன் என்று 10 ருத்ரர்கள். ஈசான திசையில் வியாத்தியாதீபன், ஞானபுகன், சர்வன், வேதபாரகன், மாத்ருவிருத்தன், பிங்கலாக்ஷன், பூதபாலன், பலிப்ரியன், சர்வ வித்யாதிபன், தாதா என்று 10 ருத்ரர்கள். இனி அண்ட கடாக ஓட்டுக்கு கீழே விஷ்ணு திசையில் அனந்தன், பாலகன், வீரன், பாதாளாதிபதி, விபு, ரிஷபத்வஜன், உக்ரன், சுப்ரன், லோகிதன், சர்வன் என்று 10 ருத்ரர்கள். இனி அண்ட கடாகத்தின் மேலே பிரம்ம திசையில் சம்பு, விபு, கணாத்யக்ஷன், திரக்ஷன், திரிதேசகவாதகன், சன்வாகன், விவாகன், நபன், லீபசு, விலக்ஷணன் என்று 10 ருத்ரர்கள். ஆக 100 ருத்ரர்கள். இவ்வாறு 10 திசைகளிலும் திசைக்கு 10 ருத்ரர்களாக இருப்பார்கள். இந்த ருத்ரர்களெல்லாம் யார் என்றால் பிரளயாகலராகிய ஆன்மாக்களுள் மல பரிபாகம் எய்தி சிவபெருமானால் நிரதிகரணமாக தீட்சை செய்ய பெற்று முக்தராகவும் ஆகி பல்லாயிரம் கணங்களுடன் கூடிய 118 ருத்ரர்கள். இதிலே நிவிருத்தி கலையின் பிருத்திவி தத்துவ அண்டங்கள் 1000 கோடியிலும் அமைந்த 108 புவனங்களுள் வெளியே கிழக்கு முதலான 10 திசைகளிலும் ஒவ்வொரு திசைக்குமாக 10 10 பேர்களாக இருக்கின்ற புவனபதிகளாகிய ருத்ரர்கள் 100 பேர். இந்த ருத்ரர்கள் 100 பேருக்கும் அவர்களுடைய கணங்கள் என்று ஒவ்வொரு கோடி ருத்ரர்கள் இருக்கின்றார்களே அவர்களுக்கும் வணக்கம் கூறுவது ஸ்ரீருத்ரம். இந்த புவனபதிகளாகிய ருத்ரர்கள் 100 பேருக்கும் அவர் கணங்களுக்கும் வணக்கம் கூறி இவர்கள் அனைவரையும் பரிஜனங்களாய் உடைய முழு முதலாக சாந்தியதீத கலா புவனாந்தம் முழுவதையும் யாவையும் சம்ஹரிக்கின்ற மகாருத்ரராகிய சிவபெருமானுக்கும் வணக்கம் கூறி பிறவி பெரும் பிணி துன்ப வெள்ள கடலில் இருந்து ஆன்மாக்கள் நீங்குவதே நோக்கமாக கொண்டிருப்பது ஸ்ரீருத்ரம். அது சதருத்ரீயம் எனவும் பெயர் பெறும். இங்கு கூறிய ருத்ரர்களினுடைய பெயர்களெல்லாம் ஸ்ரீ பௌஷ்கர ஆகம விருத்தியில் பசுபடலத்தில் அத்வ பிரகரணத்தில் கூறப்பட்டிருக்கின்றன. சிவ தருமோத்திரத்தில் கோபுர இயலிலும் கூறப்பட்டிருக்கின்றன. அந்த அத்துவ பிரகரணத்தின் இறுதியில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றது. தைத்திரிய சாக்கையின் ருத்ர பிரஷ்ன முடிவில் அவ்வத்திக்கின் இருப்பவர்களாகிய இந்த ருத்ரர்கள் பப்பத்து எண்ணிக்கையோடும் நமஸ்காரத்தோடும் சுருக்கமாக குறிக்கப்பட்டனர் என்று இந்த குறிப்பு ஸ்ரீ பௌஷ்கராகம விருத்தியின் அத்துவ பிரகரணத்தின் இறுதியில் குறிக்கப்பட்டிருக்கின்றது. முழுமுதல் கடவுளாகிய மகாருத்ரமூர்த்தியின் எல்லா வடிவங்களும் கோர வடிவம், சாந்த வடிவம் என்று இரண்டனுள் அடங்கும். அவற்றுள் கோர வடிவம் பிறவி பெரும்பிணிக்கு மருந்தாக இருக்கின்றது. சாந்த வடிவம் சிவத்துவ விளக்கம் தருவது. கோர வடிவ ருத்ரர்கள் ஸ்ரீருத்ரத்தின் நமக மந்திரத்தினால் துதிக்கப்படுகின்றார்கள். சாந்த வடிவ மூர்த்திகள் சமக மந்திரங்களினால் துதிக்கப்படுகின்றார்கள். ஸ்ரீருத்ரம் என்பது தமிழில் திருவுருத்திரம் என்று வழங்கப்படும். ஸ்ரீருத்ர பிரஷ்னம், ஸ்ரீருத்ர சூக்தம், ஸ்ரீருத்ர அனுவாகம் முதலிய பெயர்களாலும் இது வழங்கப்படும். ஸ்ரீ அல்லது திரு என்பதற்கு பார்வதி தேவி, சம்பத், காந்தி என்று பொருள். இம்மூன்றோடும் என்றும் கூடியிருப்பதால் சிவபெருமானுக்கு ஸ்ரீருத்ரன் என்று பெயர் வந்தது. அவரே மகாருத்ரர் ஆவார். துன்பக் கடலில் உட்பட்ட தொண்டரை எடுத்து இன்பக் கரைக்கு ஏற்றுவதனால் சிவபெருமானுக்கு ருத்ரன் என்ற திருநாமம் எய்திற்று. சிவபெருமானின் இந்த திருநாமமே சிவபெருமானை அடைந்து அவர் திருவடி அடைந்தவர்களுக்கும் அவருடைய கணங்களுக்கும் சிவசாரூபம் பெற்றவர்களுக்கும் ருத்ரன் என்ற பெயர் வழங்கப்பட்டு வருகின்றது. வேதம் மூன்றிலே நடுவில் இருக்கின்ற யஜுர்வேதத்தின் 7 காண்டங்களுள் நடுக்காண்டத்து ஸ்ரீருத்ரம் 11 அனுவாகங்கள். அதனால் அதற்கு ருத்ரை ஏகாதசனி என்றும் பெயர். அந்த 11 அனுவாகங்களில் இருக்கும் மந்திரங்கள் 169 என்று கூறப்படுகின்றன. இம்மந்திரங்களை நியமமாக ஓதும் முறை, தியானம், பலன் முதலிய எல்லாம் ருத்ர கல்பத்தின் உள்ளும் மற்றைய கல்பசூத்திரங்களிலும் விரிவாக காணலாம். ருத்ர பிரஷ்னத்தின் பாஷ்யம் 2, அதில் பட்டபாஸ்கரர் பாஷ்யத்திலும் இவை கூறப்படுகின்றன. வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே என்று திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரின் திருவாக்கின்படி ஸ்ரீ பஞ்சாட்சரமாகிய திருவைந்தெழுத்து இந்த ஸ்ரீருத்ரத்தின் உள்ளே இருக்கின்றது. எனவே இதனை வேத புருஷனுக்கு கண் என்றும் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை கண் மணியாகவும் பெரியவர்கள் கூறுவார்கள்.
சரம் அச்சரம் என்று இருக்கின்ற உலகப் பொருட்கள் அனைத்திலும் இறைவனார் பகுப்பு இன்றி அவையேயாய் கலந்து நிற்றல் பற்றி இறைவனாரை விஸ்வரூபனாகவும் விஸ்வேஸ்வரனாகவும் புகழ்ந்து வணக்கம் கூறுவது இந்த ஸ்ரீருத்ரம். அத்தகைய அந்த காலாக்னி ருத்ரரும் மற்ற ருத்ரர்கள் 100 பேரும் அவர்களின் பரிவாரங்கள் ஒவ்வொரு கோடி ருத்ரர்களும் திருக்கயிலை மலைக்கு வருகின்றார்கள். அஷ்ட வித்யேஸ்வரர்கள் வருகை தருகின்றார்கள். இவர்கள் சூக்ஷ்ம புவனம் 8இன் அதிபதிகள். அனந்தர், சூக்ஷ்மர், சிவோத்தமர், ஏகநேத்திரர், ஏகருத்ரர், திரிமூர்த்தி, ஸ்ரீகண்டர், சிகண்டி. இங்கே குறிப்பிடப்படுகின்ற சூக்ஷ்ம புவனங்கள் என்பவை பைசாசம், ராட்சசம், யக்ஷம், கந்தர்வம், மாகேந்திரம், சௌமியம், பிராசேஸ்வரம், பிராமம் என்பவைகள் ஆகும். இனி 28 கோடி நரகங்களையும் காப்பவர்களும் திருக்கயிலைக்கு வருகின்றார்கள். இந்த 28 கோடி நரகங்களும் காலாக்னி ருத்ர தேவநாயனார் புவனத்திற்கு மேலே இருப்பவை. இவை அதிபாதகம் முதலிய பாவங்களை செய்தோர் வசிப்பதற்கு 28 தளங்களாக கட்டிய நிலை மாடங்கள் போல ஒன்றின் மேல் ஒன்றாக இருக்கும். இனி இந்த 28 கோடி நரகங்களின் மேல் பாகத்தில் இருக்கின்ற கூஷ்மாண்ட புவனம், அங்கே கூஷ்மாண்ட ருத்ரர் கனகபூமியில் இவருடைய புவனத்திற்கு கீழே இருக்கின்ற நரகங்களுக்கும் அவற்றை காப்பவர்களுக்கும் அதிபராய் இருப்பவர். இக்கூஷ்மாண்ட ருத்ரரின் தோற்றம் என்பது பிரளயா காலாக்னியையும் பிரளய காலத்து சூரியனும் போன்ற திருவுருவம், கருத்த முகம், மழு ஏந்திய கை உடையவராக கூஷ்மாண்ட தேவநாயனார் இருப்பார். அவரை புடைசூழ்ந்து துதித்து அவரைப் போலவே ரூபம் கொண்ட அநேக ருத்ரர்கள் அவருக்கு பரிவாரங்களாக இருப்பார்கள். இனி சிவ சாரூபம் பெற்ற 100 ருத்ரர்கள். இந்த சதருத்ரர்கள் என்பவர்கள் மந்திரம், பதம், வர்ணம், புவனம், தத்துவம், கலை என்ற 6 அத்வாக்களில் முறையாக அமர்ந்திருப்பார்கள். 2 50 கோடி ருத்ரர்கள், அதாவது 100 கோடி ருத்ரர்கள் பிரம்மாண்டதர ருத்ரர்களுக்கு உள்ளிட்டவர்களாக இருப்பார்கள். இவர்களும் வருகின்றார்கள். இனி சர்பாபரணங்களை அணிந்த பவர், பசுபதி ருத்ரர் முதலான அஷ்டமூர்த்திகளும் வருகின்றார்கள். பவன், சர்வன், ஈசானன், பசுபதி, வீமன், மகாதேவன், ருத்ரன் என்று அஷ்டமூர்த்திகள் இவர்களும் திருக்கயிலைக்கு வருகின்றார்கள். இனி மேருமயமாய் விளங்கும் கிரணத்தை உடைய ஆடகேஸ்வரர்கள் வருகின்றார்கள். நீலலோகித ருத்ரர் வருகின்றார். இவரே பிரம்மதேவரின் செருக்கை அடக்கியவர். முன்னொரு கல்பத்தில் பிரம்மதேவரானவர் 3 உலகங்களையும் சிருஷ்டித்து தானே பரம் என்ற அகங்காரம் கொண்டு சிவபெருமானை மறந்து சராச்சரங்களை சிருஷ்டிக்க அவை அந்த சிருஷ்டி நடக்காமல் பெருகாமல் இருந்தது. அப்பொழுது பிரம்மதேவர் வருந்தி நிற்கும் பொழுது விஷ்ணு வந்து, நீ சிவபெருமானை மறந்ததால் உன்னுடைய சிருஷ்டி நடக்கவில்லை, இனியேனும் சிவபெருமானது திருவருளை பெறுவதற்காக தவம் செய்க என்று விஷ்ணு கூற, அவ்வாறே தவம் புரிந்தும் கூட சிவபெருமான் வெளிப்படவில்லை. எனவே பிரம்மதேவர் வருந்தி அழுதார். அப்பொழுது அவருடைய கண்ணீர் துளிகள் பசாசுகளாய் நெருங்க அதனை கண்டு பிரம்மதேவர் மூர்ச்சித்து விழ, சிவபெருமான் பிரம்மதேவரின் கனவிலே வந்தருளி, நீ உன்னை பரம்பொருள் என்று நினைத்து அகங்காரம் கொண்டதனால் உனக்கு சிருஷ்டி தொழில் கைகூடவில்லை. உன்னுடைய சிருஷ்டி தொழில் கைகூடும்படி நமது பதத்தில் உள்ள ருத்ரகணத்தை அனுப்புவோம் என்று அருளி சிவபெருமான் அருள் புரிந்து மறைந்தார். அக்கனவுணர்ச்சி அதிலிருந்து எழுந்த பிரம்மன் நல்ல ஒழுக்கம் பூண்டு மனம் தெளிந்து சிவபெருமானை நிஷ்டை கூடி சிந்திக்க, சிவபெருமான் திருவருளினால் 11 ருத்ரர்கள் பிரம்மதேவரின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்டு வந்து நிற்க, அவர்களை பிரம்மன் பார்த்து, என் நெற்றியிலிருந்து நீங்கள் வந்த காரணம் என்ன என்று கேட்க, உன் சிருஷ்டி தொழிலை முடித்தல் பொருட்டு நன்றாக நிறைவேற்றுதல் பொருட்டு சிவபெருமான் எங்களை ஏவினார் என்று கூறுகின்றார்கள். நீலலோகித நாதர் என்பவர் அந்த 11 ருத்ரர்களுள் ஒருவர். நெற்றியில் சிவந்த தீக்கண்ணை உடையவர்கள் இந்த ஏகாதச ருத்ரர்கள். அப்ப11 ருத்ரர்களின் நாமங்கள் மாதேவன், அரண், ருத்ரன், சங்கரன், நீலலோகிதன், ஈசானன், விஜயன், வீமதேவன், பவோத்பவன், கபாலி, சௌமியன். இப்ப11 ருத்ரர்களும் ஒருங்கே தோன்றினவர்கள் என்றாலும் கூட பிரம்மனுக்கு மயங்கிய சிருஷ்டியை தோற்றுவித்தல் பொருட்டு ஒவ்வொரு கல்பத்திலும் பிரம்மதேவரின் நெற்றியிலிருந்து தோன்றினவர்கள் என்று கொள்ள வேண்டும். இந்த 11 ருத்ரர்களும் வருகின்றார்கள். இனி வெற்றியை உடைய சூலத்தை ஏந்திய முழு எலும்பை தரித்தவரும் கபாலத்தை தரித்தவருமாகிய சிவகண தலைவர்கள் வருகின்றார்கள். குதிரையை உடைய நெடிய சாஸ்தா வருகின்றார். கரிய பசிய சட்டையை தரித்த சிவகண தலைவர்கள் நிர்வாண கோலம் உடையவர்கள் வருகின்றார்கள். 8 வகையான க்ஷேத்திரபாலர்களான அசிதாந்தகர், ருரு, சண்டர், குரோதனர், உன்மத்தர், கபாலி, பீஷணர், சங்கரர் என்ற க்ஷேத்திரபாலர்கள் வருகின்றார்கள். இவர்களைத் தொடர்ந்து மகாவிஷ்ணு, பிரம்மதேவன், இந்திரன் முதலான அஷ்டதிக் பாலகர்கள், அஷ்ட வசுக்கள், 7 மருத்துக்கள், அஸ்வினி தேவர்கள் 2 பேர்கள், 12 சூரியர்கள், சந்திரன் இவர்களும் திருக்கயிலைக்கு வருகின்றார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.